Hi guys, welcome to Dhanshi Studio. இன்னைக்கு நம்ம தன்ஷி ஸ்டுடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நான் போன வீடியோலயே அப்லோட் பண்ணியிருந்தேன் கொலு படியை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, வேஷ்டி வச்சு எப்படி நம்ம வந்து வீட்டு கொலு டெக்கரேட் பண்ணுறதுன்னா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து படியை ஃபிட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு லூஸாக பண்ணிவிட்டு ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் போல்ட் நெட்டை வந்து கடைசியாக ஃபினிஷ் பண்ணும்போது நல்லா டைட்டாக எல்லா போல்ட்டையும் வந்து டைட்டாக பண்ணோன்னா தான் அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட்டி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக நிற்குது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இல்லை இந்த மாதிரி இல்லைன்னா நம்ம கொலு பொம்மையை வச்சோன்னா அப்படியே விழுந்துரும். இப்போ பாருங்க, நான் சைடில் வேஷ்டியெல்லாம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் அந்த சைட்லாம் பண்ணியிருக்கேன் பாருங்க. எங்கள் கொலுவை பார்க்க ரெடியாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நம்ம பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீட்டு கொலு. உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஒரு பொம்மை பேராக சொல்கிறேன். நான் மேல்படியிலேருந்து சொல்கிறேன். அது வந்து நர்த்தன விநாயகர், பக்கத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி, பக்கத்தில் வந்து சிவன், பெருமாள், தாயார், அது வந்து கலசம். இது வந்து அர்த்தநாரீஸ்வரர். இது ஏன்னா சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்காங்க பாருங்க, அதனால. அதுக்கப்புறம் இது வந்து சிவன். இந்த சிவன் வந்து லிங்க வடிவத்துல இருக்காரு. அதுக்கு பக்கத்துல வந்து அம்பாள், அதுக்கு பக்கத்துல வந்து விநாயகர், அதுக்கு பக்கத்துல வந்து முருகர். இது வந்து நாராயணர்.
இது வந்து கிருஷ்ணர், இது வந்து ஆண்டாள், கிளியோட இருக்காங்க பாருங்க. இது வந்து இந்த பொம்மைலாம் வந்து 8 லக்ஷ்மி இருக்காங்க பாருங்க. அதனால தான் இந்த சாமிக்கு பேரு அஷ்டலக்ஷ்மி. கீழே ஒரு இது வந்து விநாயகர். இது வந்து பேர்ட்ஸ் சும்மா வச்சிருக்கோம். அந்த சைடு வந்து ஒரு டாக் வச்சிருக்கோம். இது வந்து நெக்ஸ்ட் படி. இது வந்து தச அவதாரம். இது வந்து தச அவதாரங்கள். தச அவதாரம் அதாவது பெருமாளோட 10 அவதாரங்கள். அப்புறம் அந்த சைடு வந்து நான் இது வந்து ராமர் செட்டு. ராமர், சீதை, லக்ஷ்மணர், அப்புறம் ஹனுமான். இது வந்து விநாயகர். அந்த மாதிரி அந்த சைடும் ஒரு விநாயகர் வச்சுருக்கோம். அவங்க வந்து மியூசிக் வாசிக்கிற மாதிரி இருக்காங்க, மியூசிக் வாசிக்கிறாங்க. இப்போ அடுத்தபடி வந்தாச்சு. இது வந்து ராகவேந்திரர், ஆதிசங்கரர், வள்ளலார், சாய்பாபா. அப்புறமா இங்கே குட்டியாக ஒரு விநாயகர் வச்சுருக்கோம். இது வந்து லக்ஷ்மி, துர்கா தேவி, அப்புறமா சரஸ்வதி. இங்கே ஒரு விநாயகர் வச்சுருக்கோம். இது அன்னபூரணி. இது செட்டியார், செட்டியார் அம்மா. இவங்க வந்து ரைஸ், டால், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் விற்கிற மாதிரி வச்சுருக்கேன். நான் போன முன்னாடி வீடியோலேயே அப்லோட் பண்ணியிருந்தேன், எப்படி இந்த பாக்ஸை வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு நவதானியெல்லாம் போடுறதுன்னு. நான் அதை வந்து ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி போட்டிருந்தேன். 3 டேஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 2 டேஸ் தான் ஆகுது. பாருங்கள், முளைச்சிருக்கு. இது பெருசாகிறப்ப நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கேன். இந்த மாதிரி பூ போட்டு வச்சோன்னா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஸ்டெப்ஸ் முடிஞ்சிருக்கு. நான் வந்து சைடில் வச்சுருக்க பொம்மையெல்லாம் அதை அப்புறமா காமிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ்லாம் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி என்ன வேணால் பண்ணிக்கலாம். லைட்ஸ் வச்சுட்டு அந்த ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருக்க மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களோட விஷ் தான், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அந்த சைட் போய் பார்க்கலாம். இது வந்து நான் சைடில் தனியாக வச்சுருக்கேன். இது வந்து ஒரு லான் மாதிரி இருக்குது பாருங்கள். பேர்ட்ஸ் இருக்குது, அப்புறம் ஒரு எக் இருக்குது, இன்னொரு எக் இருக்குது. இங்கே பாருங்கள், டூ சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. சைக்கிள், ஹவுஸ், அப்புறமா ஹவுஸ், அப்புறமா ஒரு லேடி இருக்காங்க. சில்ட்ரன். இங்கே பாருங்க, ஒரு ஆன்ட்டி வந்து வெஜிடபிள்ஸ் தூக்கிட்டு வர மாதிரி இருக்கு. அப்புறமா இந்த வீட்டுக்கு பின்னாடி மாடு, அப்புறமா கிணறு, அதில் வந்து குளிக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, ஒரு பாப்பாவை குளிப்பாட்டுறாங்க பாருங்க. அப்புறம் ட்ரீஸ்லாம் இருக்குது, கோகோனட் ட்ரீ, பனானா ட்ரீ. இது வந்து முருகர் ஔவையார் பாட்டி கிட்ட வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி பொம்மை வச்சிருக்காங்க. அந்த கதை தெரியும்ல, அதுக்குள்ள மாதிரி தான் அந்த பொம்மை. இது வந்து கோவிலுக்குள்ள போகும்போது கோபுரம் இருக்குல்ல, அந்த மாதிரி. இது வந்து கைலாய செட்டு, சிவனோட கைலாய செட்டு. நடுப்புற பூ வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கோம். இது வந்து கோபியர் டான்ஸ். இதில் வந்து கிருஷ்ணர் வந்து நிலா மேலே உட்காந்துட்டு டான்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காரு.
சிவனும் பார்வதியும் வந்து மலையில உட்காந்துருக்காங்க. இது வந்து கார்த்திகை பெண்கள் செட். ஆறு முருகருக்கு ஆறு கார்த்திகை பெண்கள் கூட இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீட்டு கொலு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends, bye, see you again.